ரூஃப் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 10 நாள் கழித்து பிரித்த உடனே திருப்பி கீழே கட்டு வேலை. இங்கே தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு சார். முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா இந்த கீழே வந்து மார்க் பண்ணுவாங்க. மார்க் பண்ணும்போதே சொல்லிவிடுங்க, சார் இந்த இடத்துல இந்த வால் எனக்கு இந்த லென்த்துக்கு போகிறோம். இப்போ கிச்சனில் ஃபுல் வால் கொடுத்துருப்பாங்க, டோர் கொடுத்துருப்பாங்க. சார் எனக்கு கிச்சனில் வாலே வேணாம், ஓப்பன் கிச்சனாகவே கொடுத்துருங்க. எதெல்லாம் பண்ண முடியுமோ அப்ளிகபிளோ அதெல்லாம் அந்த டைம்லேயே சொல்லிவிடுங்க. திருப்பி செவரை உடைக்க சொன்னால் உங்கள் காசு தான் போகும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. சின்ன வால் தானே உடச்சிக்கலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க, இப்போயே முடிச்சிடுங்க. தரையை மார்க் பண்ணி அளவு சொல்லுவாங்க. சார் இங்கே ஹால் வருது, இங்கே கிச்சன் வருது, இதெல்லாம் வருது, இதுதான் செவுரு அப்படிங்கும்போது தரையை மார்க் பண்ணி சொல்லும்போது அப்போயே உங்கள் ரூம் சைஸு உங்கள் மைண்டில் ஏற்றிங்க. அதுதான் ஃபைனல். உங்கள் வீடு ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் அந்த சைஸ் தான் வரும். அப்போ பேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு காலம் போட்டாச்சு, ரூஃப் போட்டாச்சு, உள்ள செவுரு அடைக்க ஆரம்பிச்சிருக்கோம். 4.5 செவுரு நீங்கள் கட்டும்போது எவரி ஃபோர்த் லேயர் 4 வரிக்கு ஒரு ஸ்டீல் பிளேட்டு மாதிரி கொடுக்கணும். அது இன்றைக்கி மார்க்கெட்லேயே விற்கிது உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா குறைந்தபட்சம் 2 8 mm ராட் வந்து மேலே கொடுத்துருக்கணும். எதனாலனா 4.5 செவுரு வந்து அதிராமல் இருக்கிறதுக்கு கிராக் வந்தால் அந்த லெவல்லே போயிடும். அதனால் இதை கண்டிப்பாக 4.5 செவரில் கட்டு வேலையில் பண்ணணும். இப்போ செவுரு அடைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சில் லெவல் அப்படின்னு ஒன்று இருக்குது. சில் பீம்னா என்ன? கண்டிப்பாக நிறைய இடத்துல இது நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு கிராக் வருது, பேஸ்மெண்ட்லேருந்து கிராக் வருதுன்னா அந்த ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட்டில் பெல்ட்டு போடும் பீம் போடும்போது அந்த பேஸ்மெண்ட் பெல்ட்டோடு நின்று போயிடும். அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து சில் பீமில் வந்து நின்று போயிடும். அதாவது கிராக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு கண்ட்ரோலர் தான் வந்து அந்த சில் பீம். அது காங்க்ரீட்டில் போடுவாங்க. சில் லெவலுங்கிறது வந்து எப்படி வந்து டெக்னிக்கல் நேம் வந்து சில் பீமு. அது லெவல் எதுன்னா உங்கள் ஜன்னலோடைய பாட்டம் தான் வந்து சில் லெவல். அதை போட்டுட்டு அந்த சில் லெவல்லே வந்து கம்ப்ளீட்டாக ஒரு வாட்டி மறுபடியும் குறுக்கு விசாரணை செஞ்சீங்க, கரெக்டாக அளவு இருக்கான்னு சொல்லி பொறியாளர் காமிக்க சொல்லுங்கள், அளவு பிடிச்சி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிண்டல் லெவல்னு சொல்லுவாங்க. லிண்டல் லெவலில் நீங்கள் அதை மறுபடியும் நம்ம அக்ரிமெண்ட்டுக்கு போகிறோம். அக்ரிமெண்ட்டுக்கு போனோம்னா லிண்டல் லெவலில் வந்து 2 லிண்டல் இருக்குது. கட் லிண்டல், கண்டினியூஸ் லிண்டல் அப்படின்னு இருக்குது. கட் லிண்டல்னால் அந்த எங்கே விண்டோ இருக்கோ விண்டோலேருந்து வெளில சன்ஷேடு போகிற இல்லை ஒரு அடி ஒரு அடி மட்டும் எக்ஸ்ட்ரா வளர்ந்துருப்பாங்க, அதில் மட்டும்தான் நிற்கும். அது பேர் கட் லிண்டல். கண்டினியூஸ் லிண்டல் அப்படின்னா அந்த லிண்டல் லெவலுக்கு மேலே ஒரு பீம் பில்டிங் சுற்றி வந்துடும். அதுதான் வந்து கண்டினியூஸ் லிண்டல். இது அக்ரிமெண்ட்டில் இருக்கான்னு பார்க்கணும். அக்ரிமெண்ட்டில் கட் லிண்டலா கண்டினியூஸ் லிண்டலாங்கிறத குறுக்கு விசாரணை செஞ்சிங்க. அப்போ கண்டினியூஸ் லிண்டல் போகிறதால என்ன பெனிஃபிட்டு, கட் லிண்டல் போகிறதால என்ன பெனிஃபிட்டு, அடுத்த கொஸ்டின் உங்கள் மைண்டில் வந்திருக்குமே.
அதுவும் சொல்கிறேன். கண்டினியூஸ் லிண்டல் போடும்போது ஒரு காஸ்ட் இருக்கும், கட் லிண்டலுக்கு ஒரு காஸ்ட் இருக்கும். அதெல்லாம் உங்கள் அக்ரிமெண்ட்லேயே நீங்கள் முன்னாடியே செக் பண்ணணும் சார், மறந்துடாதீங்க. அப்போ கண்டினியூஸ் லிண்டல் போட்டாச்சு, இல்லை கட் லிண்டல் போட்டாச்சு, முடிஞ்சிருச்சு. அதாவது லிண்டல் லெவல் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. லிண்டல் லெவல் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பார்த்துருக்கணும்னா, உங்களுக்கு லாஃப்ட்டு செக் பண்ணியிருக்கணும். எந்தெந்த ரூமுக்கு லாஃப்ட் வரணும். சில பேர் வந்து பர்ணை வரணும்பாங்க, பழைய ஜாமான்லாம் போட்டு வைக்கிறதுக்கு பர்ணை வைக்கணும்பாங்க. அப்போ அது எங்கே வரணும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லிண்டல் லெவல்லே செக் பண்ணிங்க. திருப்பி வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அடிக்க சொன்னால் எக்ஸ்ட்ரா காசு கேட்பாங்க, மறந்துடாதீங்க. அப்போ அந்த லெவல்லே வந்து நீங்கள் லிண்டலை வந்து என்னென்னலாம் லாஃப்ட்டு, அப்புறம் பரணை, சன்ஷேடுனா வெளியில் சன்ஷேடு எவ்வளோ இழுத்துருக்காங்க, இது எல்லாமே கம்ப்ளீட்டாக தரவாக செக் பண்ணிவிடுங்க. லிண்டல் லெவல் முடிச்சாச்சு. லிண்டல் லெவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பேலன்ஸு அந்த லிண்டல் லெவல்லேருந்து மேலே ரூஃபோட மட்டத்துக்கு, ரூஃப் ஏற்கனவே போட்டிருப்பீங்க இல்லைங்களா, அந்த ரூஃப் மட்டத்துக்கு கட்டு வேலை போட்டுருவீங்க. போட்டு அதோட முடிச்சாச்சு. கம்ப்ளீட்டாக பில்டிங்கை வந்து மூடியாச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு, நான் சொல்கிறது கட்டு வேலை எல்லாமே முடிச்சுட்டு வெளில வந்தாச்சு. அதுக்கப்புறம் போகிறது வந்து பூச்சி வேலை. பூச்சி வேலை வந்து அடுத்த லெவல் போகணும். இந்த பூச்சி வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணணும், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. என்னென்னலாம் பண்ணால் பட்டன் மார்க், புல் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். இங்கே சிட்டியில் என்ன சொன்னால் பட்டன் மார்க் பண்ணுறதும்பாங்க. பட்டன் மார்க்னா அந்த செவருடைய வீட்டோட, இப்போ இந்த ஹால் ஒரு 10க்கு 10 ஒரு ஹால் இருக்குன்னு வச்சுங்க. அந்த 10க்கு 10 ஹால் இருக்குன்னா அதுக்கு வந்து பிளாஸ்டிக் திக்னஸ், பூச்சி வேலையுடைய அளவு திக்னஸ் பார்த்தீங்கன்னா 12 mm தான் இருக்கும். 12 mm பண்ண முடியுமா? 12 mm தான் டெக்னிக்கலு. மேபி இவங்க ஒரு 15 mm 16 mm வரைக்கும் போவாங்க. 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சுக்கு மேலே போச்சு அப்படி ஒரு 1.5 இன்ச்சுக்கு மேலே இவங்க போகிறாங்க அப்படின்னா அதில் வெல்டு இது மெஷ் வைக்கணும். சிக்கன் மெஷ்ன்னு சொல்லுவாங்க. பூச்சியோடைய அளவு வந்து அதிகமாகச்சுன்னா சிக்கன் மெஷ் வைக்கணும். அப்போ புல் வச்சு எல்லாத்தையும் செக் பண்ண சொல்லிவிடுங்க. புல் வச்சு காமிக்க சொல்லுங்கள். புல் வச்சிட்டதுக்கு அப்புறம் தான் பூச்சி பூசணுங்கிறது வந்து இன்ஜினியருக்கு தெரியும். நீங்களும் ஒரு வாட்டி அதை வலியுறுத்துவதில் கட்டாயமாக இருங்க. புல் வச்சு கம்ப்ளீட்டாக பூசிடணும். பூசுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணணும், எலக்ட்ரிக் லைன் போட்டிருக்கணும், கம்ப்ளீட்டாக வேறு ஏதாவது உடைக்கிறது கொத்துறது எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் செவுரு கட்ட முடியாது, செவுரு உடைக்க முடியாது, அதுவும் சொல்லிடுறேன். பண்ணலாம், பண்ணால் காசு போகும். நீங்கள் பண்ணிவிட்டு பைப் லைன் போட்டு விட்டு, எலக்ட்ரிக்கல் பைப் லைன் வந்து ஒன்று இருந்தால் பேக்கிங் பண்ணிக்கலாம், நார்மல் பேக்கிங்கு. ஒன்றுக்கு மேலே போச்சு, 2 போச்சு, 3 பைப் லைன் ஒரே லைனில் வருது அப்படின்னா சிக்கன் மெஷ், கோழி வலைன்னு சொல்லுவாங்க. அதை அந்த எலக்ட்ரிக்கல் பைப் லைன் மேலே போட்டு தான் பூச்சி பூசணும். அப்போ தான் நாளைக்கு ஒரு ஆணி அடிச்சிங்கன்னா உள்ளே பொத்துக்காமல் இருக்கும், இல்லை உங்களுக்கு அந்த இடத்துல கலவை பேர்த்துக்கிட்டு வராமல் இருக்கும். அதனால் கண்டிப்பாக எலக்ட்ரிக்கல் லைனில் வந்து சிக்கன் மெஷுங்கிறது கண்டிப்பாக வைக்கணும். 1/2 இன்ச்சுக்கு மேலே கலவை போகிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக கோழி வலை வைக்கணுங்கிறத நீங்கள் வந்து அந்த பொறியாளர்கிட்ட சொல்லணும். இல்லை அந்த மேஸ்திரி வச்சு பண்ணுறீங்கன்னா மேஸ்திரிக்கிட்ட சொல்லுங்கள். அதை வந்து 2 லேயராக பிளாஸ்டிங் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயரை அடிச்சுட்டு 2 நாள் கழித்து தான் திருப்பி அடுத்த லேயரை ஏற்றணும். அப்படி பண்ணாதான் அந்த செவுத்துல அந்த கலவை வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். இல்லைன்னா பிளாஸ்டிங் கிராக் வரும். அதனால் 2 லேயராக பண்ணுங்கிறத மறந்துடாதீங்க. இன்னொன்று, இது வந்து பிளாஸ்டிங்கில் பண்ண வேண்டிய வேலை. பிளாஸ்டிங் பண்ணும்போது பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே பண்ண வேண்டிய வேலை என்னென்னா, உங்களுக்கு வந்து எக்ஸாஸ்ட் பைப்பு வைக்கிறது. எக்ஸாஸ்ட்டுக்கு வந்து எக்ஸாஸ்ட் வந்து உங்களுடைய கிச்சனில் ஒரு எக்ஸாஸ்ட் வைப்பீங்க, டாய்லெட்டில் எக்ஸாஸ்ட் வைப்பீங்க. அதுக்கெலாம் வந்து சிமெண்ட் பைப்பு வந்து ரெடிமேடாகவே இருக்கும். அதை கையோடு வைக்க சொல்லுங்கள். அப்புறம் உட்காந்து உடைக்க சொல்லாதீங்க. அது பண்ணியிருக்கணும். வெளிப்பக்கம்லாம் சன்ஷேட்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி காடின்னு சொல்லுவாங்க. மழை அந்த தண்ணி சன்ஷேடில் தண்ணி மழை பெஞ்சு வழிஞ்சி உள்ளே வராமல் இருக்கிறதுக்கோசரம் அடியில் வந்து ஒரு காடி நூல் மாதிரி அடித்து பள்ளம் அடிச்சிருப்பாங்க, இல்லைன்னா பட்டை கட்டியிருப்பாங்க. இது கம்பல்சரி வந்து இன்ஜினியர் செய்வாங்க. இதெல்லாம் ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதை நீங்கள் ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு ஃப்யூச்சரில் பில்டிங்கில் எதுவும் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். நான் இது எல்லாமே பண்ணியாச்சு, பிளாஸ்டிங் பண்ணியாச்சு, பிளாஸ்டிங் முடிஞ்சு போச்சு. பில்டிங் ஃபினிஷ் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் முக்கியமான பாயிண்ட்லாம் இருக்குது. அடுத்த பதிவை விட்றாதீங்க, அதுதான் ஃபைனல். அதில் தான் உங்கள் காசு மொத்தமாக கடைசி சேவிங்ஸ் இருக்கும். அதில் என்னென்னலாம் இன்னும் சிக்கனமாக பண்ணலாங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம்.